மருதமோ எந்தன் காவியமோ வள்ளுவனோ வாசுகியோ அடி தேவதையோ எந்தன் காதலியோ. அண்ணன் நட ஜில்லுக்கு ஜிங்காரி வங்கக்கடல் அலையின் முத்தாகி வள்ளுவன் கையேடு எழுத்தாணி அச்சுநகை கொண்ட அலங்காரி. மெல்லிட அசை அழகில பயங்கிய மகன் நான் வழியில தேய்பிற நான் வழியில கார் குழலில பூ முழு மல்லிக்கில வடிச்சவளே சுங்கக்குடி சேலைக்காரி என் மனசுல காவல்காரி மன்மதன போதையில் ஆழ்த்துற மாயவிள்ளி மக்கள் மந்திரக்காரி. நீர் விழி மகிழ்ச்சியாய் கார்குகள் தீர்ந்திடும் மீன் வகை உன் விரல் பாடிடும் மின் சுவை உன் குரல் தேடிய பாடுறன் உன்னிழல். கதகளி ஆடும் போது கதகளி ஆடும் போது கால் கொலுசுகள் ஜொலிக்கும் பாரு மலர் முகல் காணும் போது என் உயிரோ சிறையில் ஏறுது. நடக்கிற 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 நடையழகு அவள் அறையை இடையழகு சேலைகள் மெலுங்கிட புது கபுக்கையும் ஒரு தனி அழகு. சிரிக்குது கண்ணழகு சிரிக்குது கண் கருப்புள்ளி சிவக்குது கண்ண மறுக்குள்ளி அழகிய அவளது மூகமாக மயக்கிடும் ஒரு தொனி முழு மகதி. கூந்தலில் சிறை பிடிச்சவள் காதலி காதலி கரம் பிடிச்சவள் ஆழ்கடல் முத்துக்கள் குளிச்சவன் கன்னி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய மான்வழி மாயங்கள் விளைந்து கொண்டது என் வழி. சோழக்கிளியவள் அன்ன கிளியவள் மாலை பண்ணி தந்த தங்க கலை கொடி. நாடறிஞ்ச அழகிகள்லாம் நீங்க எங்க ஜோடி, நாடறிஞ்ச அழகிகள்லாம் நீங்க எங்க ஜோடி. உங்களை கட்டி கவா வச்சி கவா சொல்லி கடுங்கடி. கத்தரிப்பூ ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரிப்பூ ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி உன்னை குவார்டருக்கு உருகையா தொட்டு கவாடி, கத்தருக்கு உருகையா தொட்டு கபாடி, கத்தருக்கு உருகையா தொட்டு கபாடி.